ஜோசப், நான் ஏதாவது தப்பாக உங்களுக்கு பேசியிருந்தா தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. ஓகே.
சம்பவம் மேல சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டே இருக்கு.
இவங்கெல்லாம் ரொம்ப பாவம் இல்லை, இந்த வெயிலில் போய்கிட்டு கொடுத்துக்கிட்டு. வா. ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மனசுக்கு கொஞ்சம் பாரம் கம்மியான மாதிரி இருக்குது. ஏன்னா போன வாரம் நான் வந்து என்னுடைய ஆதங்கத்தை பேசினதுனால கொஞ்சம் கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் கம்மியான கம்மியாக இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thank you. ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஜோசப் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ஆஃபீஸ் டிரைவரு, நாங்கள் வந்து வீட்டு டிரைவரு, ஸோ அப்படி தான் இருக்கோம், அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், இனிமேல் இந்த மாதிரி வீடியோலாம் போடாதீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஜோசப், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து ஆஃபீஸ் டிரைவர்லாம் கிடையாது, சரிங்களா? நான் வந்து as an employee, as a senior accountant in employee in network company, சரிங்களா? நான் வந்து டிரைவர்லாம் ஒன்றும் கிடையாது. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி வீடியோ வந்து நான் ஏன் போஸ்ட் பண்ணேன் அப்படின்னா, எனக்கு வந்து சொல்லி அழுகிறதுக்கு மனசு இல்லாமல் நான் வந்து இங்கே போஸ்ட் பண்ணது. இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு எதுவுமே தெரியல. இப்போது நீங்கள் வந்து வீட்டு டிரைவராக இருக்கீங்க, ஹவுஸ் டிரைவராக இருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த ஹவுஸ் டிரைவரில் உங்களுக்கும் இன்னொருத்தர் இருக்கார் வச்சுக்கோங்க. ஹவுஸ் டிரைவர், ஒரே வீட்டில் ரெண்டு ஹவுஸ் டிரைவர் இருக்கீங்க, சரிங்களா? உங்ககிட்டயும் வேலை வாங்குறாரு, அந்த டிரைவர்கிட்டையும் வேலை வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு அதிக சம்பளம் கொடுத்துட்டு உங்களுக்கு கம்மி சம்பளமும், அவருக்கு இன்சென்டிவ், அவருக்கு எல்லாமே கொடுத்துட்டு உங்களுக்கு எதுவும் கொடுக்காம உங்கள்கிட்ட வேலை மட்டும் வாங்கினா நீங்கள் கோவப்படுவீங்களா? இல்லை டாட்டா காமிச்சிட்டு ஆ சந்தோஷமாக இருக்குன்னு சந்தோஷமாக இருக்குன்ட்டு அமைதியாக இருப்பீங்களா? நீங்கள் கோவப்படுவீங்களா? இல்லை சரி இதுதான் நம்ம லைஃபு, இதுதான் நம்ம வாழ்க்கை, எதுவும் பேசாமல் அமைதியாக இருப்பீங்களா? ஜோசப், உங்ககிட்ட தான் நான் வந்து இந்த கேள்வி நான் கேட்குறேன். ஓகேவா? எல்லாருக்கும் கொடுக்குற நீங்கள் எனக்கு ஏன் கொடுக்கல, வேலையை மட்டும் வாங்கிக்கிறீங்களே அப்படின்னு எனக்கு இருக்கும் போது தான் என்னால் அதை பொறுத்துக்க முடியாமல் அந்த மாதிரி நான் வீடியோ போஸ்ட் பண்ணது, சரிங்களா? அது அதுக்குன்னு நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், அட்ஜஸ்ட் பண்ணால் தான் வாழ்க்கை எங்களுக்கும் தெரியும், அது அது எனக்கும் தெரியும். அதை வந்து நம்ம இருக்கிற இப்போ சுச்சுவேஷன் வந்து சரியில்லை, நம்முடைய நேரம் இப்போதைக்கு சரியில்லை, ஸோ பொறுமையாக தான் போய் ஆகணும்னு அது ஆல்ரெடி நான் உணர்ந்துட்டேன், சரிங்களா? என்னை விட நான் வந்து எப்போயுமே என்னோட மேலே இருக்கிறவங்கள பார்க்க மாட்டேன், என்னை விட கீழே இருக்கிறவங்கள தான் பார்ப்பேன். நமக்கே ஆண்டவன் இந்த அளவுக்கு கொடுத்துருக்கானே, அது வரைக்கும் சந்தோஷம். அதுவும் இல்லாமல் நம்மளை விட எவ்வளவோ பேர் இந்த வேலை கிடச்சி இந்த மாதிரி வேலை இல்லாமல் எவ்வளவோ பேர் கஷ்டப்படுறாங்களே, ஸோ அவங்கள நினச்சி நான் வந்து மனசை தேத்திக்குவேன். அது வரைக்கும் இறைவனுக்கு நன்றின்னு சொல்லி நான் மனசை தேத்திக்குவேன். நான் அதுக்கெல்லாம் எதுவும் நான் சொல்லலை.
கூடவே வச்சுக்கிட்டு கூடவே இருந்துக்கிட்டு உங் உங்ககிட்ட எல்லாமே பழகி நல்லபடியாக செஞ்சு செஞ்சு உங்களை எல்லாமே அழகாக வேலையை வாங்கிட்டு சூப்பராக பேசி வேலையை வாங்கிட்டு கொண்டு லாஸ்ட் அந்த டைம் வரும்போது நமக்கு ரிவீட் அடிக்கும் போது ஒரு மாதிரியாக மனசு வலிக்காதா உங்களுக்கு? எனக்கு வலிச்சிச்சு, நான் பேசினேன், அவ்வளோதான். உங்களுக்கு வலிக்கலைன்னா அதுக்கு என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஜஸ்ட்டு உங்ககிட்ட அதை சொல்லணும்னு தோணுச்சு, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்ணதுக்கு உங்கள் மனசுக்கு ஏதாவது தப்பாக பட்டுச்சுன்னா சாரி. ஓகே, அதான் ஜஸ்ட்டு மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, கொஞ்சம் பரவாயில்ல. இதுக்கப்புறம் அதே மாதிரி எது நடந்தாலும் நம்ம வந்து மனசை தேத்திக்கிட்டு இந்த மாதிரி வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட அப்படியே மனசு குமுறல்களை பேசினா தான் கொஞ்சம் மனசு ரிலாக்ஸ் ஆகுது. ஏன்னா சரி, இது மனசு ரொம்ப சின்னதாச்சு, இதே ரொம்ப சின்னது. நம்ம எவ்வளோ தான் ப்ரெஷர் போட்டாலும் ஓரளவு தான் தாங்கும். ஆனால் எரிமலை எப்போ வெடிக்கும்னே தெரியாதுல்ல. ஸோ திடீர்னு வெடிச்சிச்சுன்னா அப்புறம் நமக்கு தானே இது, உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி. அதனால் சபர் சபர் சபர், எல்லாத்துக்கும் இறைவன் இருக்கான், சபர் சபர், அல்ஹம்துலில்லான்னு சொல்லிட்டு அப்படியே கடந்து போய்கிட்டே இருக்க வேண்டியதான். என்ன செய்யறது, அவர் நம்மளை வந்து கவனிக்கணும், நம்மளை வந்து அவர் பார்க்கணும், கா என்னது காக்கா பிடிக்கிற மாதிரி நம்ம வந்து நம்மளும் நடந்துக்கணும். நம் நம்மக்கிட்டேயும் அவர் வந்து நம்ம அந்த தேவையானதை செய் நம்ம கேட்கும் போது எல்லாம் செய்யணும். அவங்க ஆட்களை மட்டும் பார்க்காம கொள்ளாமல் நம்ம ஆட்களையும் நம்மளையும் பார்க்கணுங்கும் போது எப்படி நம்ம இருந்தால் எப்படி கிடைக்கும் நமக்கு அப்படின்னு தான் எனக்கு தெரியல. அது சொல்யூஷன் தான் கேட்டேன். ஆனால் அவர் வந்து ஜோசப் வந்து அதை வேறு மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காரு. நோ ப்ராப்ளம், எல்லாருக்கும் பிடிக்கணுன்ற அவசியம் இல்லைல்ல. சரி, okay, no problem, fine. Okay, so இப்போ நம்ம வந்து வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. லன்ச் டைம் வரப்போகுது. இப்போ லன்ச் டைம் வந்து வீட்டில் சமைக்கலை. ஸோ அதனால் ஷவாயா போயிட்டு ரூபா கப்ஸா சாப்பிட்டு வரலாம். ரூபா கப்ஸா நம்ம ஊருக்கு பதினஞ்சு ரியால்னா இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா நினைக்கிறேன் நினைக்கிறேன். அதை போய் சாப்பிட்டுட்டு நம்ம வந்து ரிட்டன் மறுபடியும் ஆஃபீஸ் வரலாம். ஓகே, ஸோ வாங்க போகலாம்.
இப்போ நம்ம ஷவாயா போயிட்டு சாப்பிட்டுட்டு ரிட்டன் வரலாம். வெயில் சும்மா கொளுத்தி எடுக்குது. நாற்பத்தி மூணு டிகிரி செல்சியஸில் வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு, தாங்க முடியல. இன்றைக்கி நம்ம சமைக்காததுனால ஷவையா போக வேண்டிய நிலமை வந்துடுச்சு. அதுவும் இல்லாமல் வீக்கெண்ட் வேறு. ஸோ வீக்கெண்ட் வந்தாலே நமக்கு கொஞ்சம் ஜாலி தான். ஸோ நம்ம போயிட்டு வரலாம் வாங்க. வெயில் எப்படி அடிக்குன்னு பாருங்கள். நாற்பத்தி மூணு டிகிரி செல்சியஸில் வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. சரியான வெயிலாக இருக்குது, தாங்க முடியல. ஏசி கூட அவ்வளோ சீக்கிரத்தில் நமக்கு வந்து வேலை செய்யாது. அடிக்கிற வெயிலுக்கு ஏசி போட்டு எப்படியும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் தான் அந்த ஹீட்லாம் வெளியே போயிட்டு கூலிங் வரும். ஸோ நம்ம வந்து பக்கத்தில் தான் போகிறோம் ஷவாயா. அதனால் ஏசி போட்டால் கூட நமக்கு வந்து நோ யூஸ். ஸோ நம்ம சீக்கிரமாக போயிட்டோம்னா அங்கே போய் உட்காந்து ஏசியில் உட்காந்து அழகாக சாப்பிட்லாம்.
ரெண்டு நிமிஷம் காரில் வரவே நமக்கு அவ்வளோ எரிச்சலாக இருக்குது. இந்த வெயிலில் வேலை செய்கிறவங்களாம், கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை, அதுக்கப்புறம் ஸ்வீப்பர், இந்த மாதிரி வேலை செய்கிறவங்களாம், டிரைவர்ஸ் ரொம்ப பாவம். ஆண்டவன் தான் அவங்களுக்கு நிறைய ஒரு சக்தியை கொடுத்து வேலைக்கு அவங்கள மென்மேலும் தயார்படுத்தணும். இவங்கெல்லாம் ரொம்ப பாவம் இல்லை, இந்த வெயிலில் போய்கிட்டு கொடுத்துக்கிட்டு வா. ஓகே, இப்போ நம்ம ஷவாயா வந்துட்டோம். ஷவாயா வந்து போய் உள்ள போய் சாப்பிட்டுக்கலாம். கிரில்லு வெந்துக்கிட்டு இருக்கு, நம்ம போய் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ரூபா ஷவாயா வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு நம்ம இப்போ கிளம்புவோம். ஓகே, உள்ளே வந்துட்டோம். இது வந்து அவங்க பாத்ரூம்ஸ், க்ளீன், கை கழுவுற இடம். ஓகே, எல்லோரும் வச்சு வெளுத்து வாங்குறாங்க. நம்ம ஐட்டம் ஒன்றும் வரல. இங்கே பார்த்தீங்களா, பக்கத்தில் ஒருத்தன் சாப்பிட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக போட்டு போயிட்டான். எவ்வளோ வேஸ்ட் பண்ணுறாங்க பாருங்கள். இங்கே நம்ம இந்த மாதிரி ஒன்று கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம ஐட்டம் வந்துடுச்சு. இதுதான் ரூபா ஷவாயா. இது வந்து அதாவது குவார்ட்டர் குவார்ட்டர் ஷவாயா. இது வந்து சத்தா, சத்தான்னு சொல்லுவாங்க. அதான் த தக்காளி சட்னி. பசல் நம்ம வந்து எப்போதுமே பசல் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவோம். அதாவது வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவோம். அதனால் வர வச்சேன். ஸோ அதையும் சாப்பிட்டுட்டு இப்போ கிளம்புவோம். ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இறைவன் இன்றைக்கி நமக்கு இங்கே ரிசுக்கு கொடுத்துருக்கான். நாளைக்கு எங்கன்னு தெரியல. ஸோ நல்லபடியாக எந்த ஒரு சாப்பாட்டையும் வேஸ்ட் பண்ணாமல், எதையும் வேஸ்ட் பண்ணாமல் நல்லபடியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். சரி, நம்ம கிளம்புவோமா?
இங்கே தான் நம்ம சுல்தான் இதுக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் பண்ணாப்புல, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த
போஸ்ட்டு ஒன்று நான் போடுறேன் பாருங்கள்.
சம்பவம் மேலே சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டே இருக்கு. நமக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது தெரியல. வண்டியை பாருங்க, இந்த வண்டிக்காரன் இடிச்சிட்டான். என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியலைங்க. இவ்வளோ வேகமாக வராங்க. நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு இருக்கோம். நேராக வந்து இதில் போகிறதுக்காக இண்டிகேட்டர்லாம் போட்டிருக்கோம். அங்கே பாருங்க, இவன் என்ன பண்ணிட்டான், அங்கேருந்து இப்படி டேரெக்டாக போகிறவன் வந்து ஒரே குத்து குத்திட்டு சைட்லேருந்து போயிட்டான். அவன் வண்டிக்கு பாருங்க அவ்வளோ டேமேஜ் இல்லை. நம்ம வண்டிக்கு பாருங்க எல்லாத்தையும் பிடிங்கி.
அந்த மரம் தெரியுதா? வரிசையாக இருக்க மரம் தெரியுதா? இங்கே தான் ஆக்சிடென்ட் பண்ணா போல. ஒரு டூ மினிட்ஸ் நம்ம காரில் ஏசி போட்டு நம்மளால் ஓட்டிகிட்டு போக முடியலையே. அப்போ இவங்களெல்லாம் என்ன சொல்கிறது நம்ம சொல்லுங்கள் பார்ப்போம். ஆ இவங்களெல்லாம் வந்து இந்த இந்த இங்கே இந்த மாதிரி வேலை செய்கிறாங்களே பாருங்க, எல்லாம் உட்காந்துருக்காங்களே இந்த வெயிலில், பா ரொம்ப கஷ்டம். என்ன வாய்டா சுல்தான் உனக்கு, என்ன வாய்? நீ ஆக்சிடெண்ட் ஆன இடத்த பார்த்துட்டு வந்த இங்கே ஒரு ஆக்சிடெண்ட்டு. ஷூ, என்ன சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரியல பாருங்கள். இந்த ஆக்சிடென்ட் எடுக்கிறதுக்காக தான் நான் திரும்பவும் போகிறேன் சரிங்களா? இந்த வெயிலில் அதுவும் ஆக்சிடென்ட் ஆகிறதுலாம் ஐயோ பா, அவன் வர வரைக்கும் நின்றுக்கிட்டே இருக்கணும். என்ன செய்யறது? அவர் இன்சூரன்ஸு வராத வரைக்கும் நம்ம வந்து நிற்கணும். நின்றாதான் நமக்கு இன்சூரன்ஸ் கிளைம் ஆகும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம பாட்டுக்கு இடிச்சிட்டு போயிட்டோம் அப்படின்னா நமக்கு இன்சூரன்ஸும் கிளைம் ஆகாது. அதே சமயத்தில் அதே சமயத்தில் நமக்கு வந்து நம்ம மேலே கேஸ் ஆகிடும். நீ தான் அதை வந்து இடிச்சிட்டு போன அப்படின்ட்டு நமக்கு வந்து கேஸ் ஆகிடும். ஸோ சட்ட சிக்கல் கொஞ்சம் கடுமை இங்கே. ஸோ நம்ம தான் வந்து லைட்டாக உரசுனா கூட நம்ம வந்து அப்படியே நின்றுடணும். ஆ நீ வாப்பா, நம்ம மேலே தப்பு இருந்தாலும் இல்லைனாலும் வேறு பிரச்சனை. நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப சேஃப். அழகாக அப்படியே நிழல்ல பார்க் பண்ணிட்டோம்னா நம்ம தம்பியாருக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். வெயிலையே போட்டுட்டு வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அவர் சூடாயிடுவார், அப்புறம் நமக்கு தான் பிரச்சனை. ஸோ வெயிலில் அழகாக நம்ம நல்லா பார்க் பண்ணிட்டு ஓகே ஹபீபீஸ், நல்லபடியாக செவ்வாயா சாப்பிட்டு முடித்து ரிட்டன் நம்ம ஆஃபீஸ்க்கு போகிறோம். போயிட்டு பேலன்ஸ் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதையும் முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான் வீக்கெண்டு. அடுத்த வாரம் சர்ப்ரைஸ் நம்மளுடைய சண்டே நினைக்கிறேன், சண்டே ஆர் மண்டே சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது. நான் அடுத்த வாரம் உங்களுக்கு நான் அந்த வீடியோ போடுறேன். ஸோ ஓகே, இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, சும்மா சின்ன வீடியோ தான், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கூடவே இருங்க. ஓகே, அண்ட் ஜோசப், அதாவது தப்பாக உங்களுக்கு பேசியிருந்தா தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. ஓகே, பாய்.